தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி மூன்று நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கன்னியில் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாயும் புதனும் இணைந்து காணப்படுகின்றனர். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் காணப்படுகிறார். மேலும் எட்டாம் இடத்தில் சந்திரன் உள்ளதால் இன்று முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. நீங்கள் இன்றைய தினம் தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் என்று என்று உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டு அடுத்தவர் விஷயங்களை தலையிடாமல் நிம்மதியாக இருக்க பழகிக்கொள்ளவும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மௌனம் காப்பது சிறப்பு. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். நமது மீனம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை முழுவதுமாக சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். முடிந்த அளவு சிக்கனத்தை மேற்கொள்வது மிகவும் நன்மை. அல்லது வீட்டை அல்லது பணிபுரியும் அலுவலகத்தை இடமாற்றம் செய்யலாமா என்ற யோசனைகள் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வேலைகளை மட்டும், வழக்கமான வேலைகளை மட்டும் வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய மாற்றங்கள், முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். நாளை எடுத்துக்கொள்ளலாம். இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் உங்களுக்கு நாளைய தினம் மிகச் சிறப்பாகவே உள்ளது. எனவே முக்கிய செலவுகள் மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை நாளை தள்ளி போடுவது இன்னும் நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு விரயங்கள் மேலோங்க காடும். பண வரவுகள் உங்களுக்கு போதுமானதாக இருப்பதால் அது உங்களுக்கு சரிசமமாகிவிடும். பொருளாதாரம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சீராக இருக்கும்.
இன்றைய தினம் உங்களது செலவுகளை நீங்கள் முடிந்தளவு கட்டுப்படுத்துவது உங்களுக்கு மேலும் நன்மைகளை அள்ளித்தரும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதிகள் சற்று குறைய வாய்ப்புகள் உண்டு. சிறிய சிறிய சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். பணம் சம்பந்தமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே சில குழப்பங்கள் ஏற்படலாம். எனவே நீங்கள் குடும்ப உறுப்பினர்களை தெளிவாக பண விஷயங்களில் இருக்கும்படி அறிவுறுத்த வேண்டும். இன்றைய தினம் உங்களது கனவுகளை நீங்கள் மறந்துவிட்டு ரியல் லைஃபில் உங்களது ரொமான்டிக் உணர்வுகளை உங்களது காதலுடன் வெளிப்படுத்துவதில் உங்களுக்கு இன்று ஆனந்தம் காண்பீர்கள். இன்றைய தினம் சில மன மகிழ்விற்கும் பொழுதுபோக்கிற்கும் நல்ல நாள். எனவே இன்றைய தினம் உங்களது உங்களது நாட்களை பொழுதுபோக்கிற்காக செலவிட்டு மகிழுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை ஒரு தேவதையாக உணர்வீர்கள். அவரது நல்ல மதிப்பை இன்று நீங்கள் நல்ல குணத்தை அறிந்து கொண்டு அவரை பற்றி நீங்கள் இன்று ஒரு உயர்வான எண்ணம் கொள்ளக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது சில பிரபலமானவர்களுடன் எதிர்பாராத சந்திப்புகள் ஏற்படும். அது நல்ல ஒரு அனுபவத்தை இன்று உங்களுக்கு தரும். யாரை நம்பியும் நீங்கள் எதற்காகவும் உங்களது பொறுப்புகளை ஒப்படைப்பு ஒப்படைக்காதீர்கள். உங்களது பொறுப்புகளை நீங்களே செய்யுங்கள் அல்லது நாளை வரை தள்ளி போட்டு செய்யுங்கள். இன்றைய தினம் நண்பர்களை நம்பி எதிலும் இறங்கிவிட வேண்டாம். குறிப்பாக உங்களது அனைத்து முக்கிய காரியங்களையும் நீங்களே செய்வது நல்லது. முடிந்தளவு இன்றைய தினம் பயணங்களை தவிருங்கள். அப்படி மீறி பயணம் செய்ய வேண்டியிருந்தால் பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் உங்களது உடைமைகளை பாதுகாப்பாக இருக்கிறதா என்று அடிக்கடி சோதித்துக் கொள்வது நல்லது. இறை வழிபாட்டில் இன்றைய தினம் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளும் மன நிம்மதியும் கிடைக்கப் பெறுவீர்கள். நாளை உங்களுக்கு மிகச்சிறப்பான நாள். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்வதில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். யாரை நம்பியும் உங்களது முக்கிய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். இதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே உங்களது வேலைகள் அனைத்தையுமே நீங்கள் இன்று முடிந்தவரை செய்துவிட்டு மற்ற வேலைகளை நாளை செய்து கொள்ளலாம். எனவே நீங்கள் இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை பொழுதுபோக்கிற்காக நீங்கள் செயல்படு செலவிடுவது மிகவும் நல்லது. இதனால் நீங்கள் மன நிம்மதியை பெறும் நாளாக அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சற்று சிரமப்படுவீர்கள். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்களில் உண்மையானவர்கள் யார் என்பதை நீங்கள் கண்டறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது உறவினர்களில் யார் போலியானவர், யார் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் என்று நீங்கள் அடையாளம் காணக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக வியாபாரங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல லாபத்தை இன்று தரக்கூடியதாக அமையும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பழைய நினைவுகளை நீங்கள் மனதில் கொள்ளாதீர்கள். அதேபோல் தேவையில்லாத பொய்யான பிம்பத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதை நினைத்து கவலைப்படாதீர்கள். இதனால் உங்களது மனக்கவலைகளே அதிகரிக்கும். எனவே நீங்கள் இன்று எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களது வேலைகளை, உங்களது வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல செய்துவிட்டு பொழுதுபோக்கில் கவனம் செலுத்தி உங்களது விளையாட்டு கேளிக்கைகளில் கவனம் செலுத்துங்கள். இதனால் உங்களுக்கு மனச்சோர்வுகள் இல்லா இல்லாமல் இருக்கும். இல்லையென்றால் பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கு மனச்சோர்வுகள் ஏற்பட்டு கவலைப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த விஷயத்தை மட்டும் சற்று கவனமாக இருக்கவும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சற்று நிதானத்துடன் செயல்படுவது இன்று மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் டார்க் ப்ளூ, அதிர்ஷ்ட எண் எட்டு. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.